காரைக்கால் மாவட்டத்தில் விவசாயிகளின் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் காமராஜர் வளாகத்தில் உள்ள உள் அரங்கில் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா தலைமையில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், மேலும் அவர்களின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் விவசாயிகளிடம் முக்கிய பிரச்சனைகளை பற்றி கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் விவசாயிகள் நடப்பாண்டில் உற்பத்தி செய்யப்படும் நெல் அரசே கொள்முதல் செய்வது, மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பாசன வாய்க்கால்கள், வடிகால்கள் மற்றும் ஏரிகள் தூர்வாருதல், மேலும் இரண்டு வருடங்களாக பயிர் காப்பீட்டு நிலுவைத் தொகையினை காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து பெற்றுத் தருவது குறித்தும், உரம் மற்றும் விவசாய இடுபொருள்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மூலம் நியாய விலைக்கடைகளில் தடையின்றி கிடைக்க ஏற்பாடு செய்வதை பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. முக்கியமாக விவசாய அடையாள அட்டையை விரைவில் வழங்க ஏற்பாடு செய்யவும், காரைக்கால் மாவட்டத்தில் கால்நடை மருத்துவர்களை போதுமான அளவிற்கு நியமித்தல், புதிதாக அமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்படும் இடங்களில் பாதிக்கப்படும் வாய்க்கால்களை சரி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் சார்பாக ஆட்சியரிடம் தெரிவிக்கப்பட்டது. அனைத்தும் போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும் என ஆட்சியர் அர்ஜுன் சர்மா தெரிவித்தார்.